இறைவன் சொர்க்கத்துல கொடுப்பான், இல்லாட்டி இறைவன் நாடுனா அந்த மனிதர்களை நரகத்திலையும் போடுவான். அது இறைவனுடைய ஆப்ஷன். அப்படி இருக்கும் பொழுது சில முஸ்லிம் சகோதரிகள் எல்லாம் சர்வசாதாரணமா பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து, நம்ம இதுல ஹராமான ஒரு விஷயம் என்ன, இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க, வெடி சவுண்டு பயங்கரமா அடிக்குது. அதான் இந்த பொங்கல் வாழ்த்து, இந்த தீபாவளி வாழ்த்து, இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் யூடியூப்ல அவங்க ஃபெஸ்டிவலா இவங்க கொண்டாடுறாங்களோ இல்லையோ அவங்க அந்த விஷயத்த சொல்லி விநாயகர் சதுர்த்தி அப்ப கொழுக்கட்டை செய்வாங்க. தீபாவளி அப்ப அவங்க வெடி வாங்குறாங்களோ இல்லையோ இவங்க வெடி வெடிப்பாங்க. அந்த இது இந்த மாதிரி ஒரு அனாச்சாரமான ஒரு விஷயம் இஸ்லாத்துல மாற்று மதத்தவர்களை பின்பற்றினா என்னை சேர்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு இறைவன் சொல்லியும் மாற்று மதத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலையே முஸ்லிம் மனிதர்கள் செய்யறாங்கன்னா அப்ப எந்த அளவு அவர்களுடைய ஈமான்ல அவங்க உறுதியா இருக்காங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நான் முஸ்லீம் தான், நான் அல்லாவை தான் நினைக்கிறேன். ஆனா அல்லாவுக்கு இணையா ஒரு வேலை செய்வேன், வெடி வெடிப்பேன். அறியாத காலத்துல நம்மளும் வெடி வெடிச்சது கொண்டது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இறைவன் அதை தடுத்த விஷயம், ஒரு வெடி வெடிக்கிறது எதனால வெடிக்கிறாங்க, அது எதை நினைச்சு வெடிக்கிறாங்க, அவங்க எந்த நம்பிக்கையில வெடிக்கிறாங்க, இறைவனுக்கு மறுப்பா ஒரு விஷயத்த அவங்க செஞ்சுட்டு வெடிக்கிறாங்க, அதையெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வெடி வெடி வரப்ப வெடி வருதா வெடி வாங்குவோம். பொங்கல் அப்ப கரும்பு விக்குதா, அது கூட அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு விவசாயம். பொங்கல் அப்ப பொங்கல் செஞ்சு சில பேர் சாப்பிடுவாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை, அவங்க சூரியனை வணங்கி சாப்பிடுவாங்க. ஆனா நம்ம அந்த நேரத்துல, ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை, ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சாதான் கொழுக்கட்டை செய்ய முடியுமா? ஏன் மற்ற மற்ற நாட்கள்ல அதை செஞ்சா நார்மலா வீடியோ போடுங்க நான் கொழுக்கட்டை செஞ்சேன்ட்டு. அந்த ஃபெஸ்டிவல் அப்ப தான் அவங்களுக்கு எல்லா ஞாபகமும் வருமா? ம் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் ஹராமான விஷயமா, எல்லாம் தடுத்த விஷயம், வெடி வெடிக்க கூடாதுமா. அப்பதான் நிறைய பெற்றோர்கள் இன்னும் கலர் கலரா வெடியை வாங்கி கொடுப்பீங்க. இது ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு. சந்தோஷம் இருக்குதான், அவங்க செய்யும் பொழுது நம்மளும் செய்யணுன்ற தூண்டுதல் சைத்தான் கொடுப்பான் தான். ஆனா இறைவன் நம்மளை பாக்குறான்ற அச்சம் நமக்கு வேண்டாமா?